மாங்காய் சீசன் வந்தாலே மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு இந்த மாதிரி நம்ம நிறைய செய்வோம். அதே மாதிரி மாவடு வத்தல் செஞ்சுட்டு மாங்காய் ஊறுகாவும் செய்வோம். இப்போ மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். கருகாமல் பார்த்துக்கணும். ரொம்ப கருகிச்சு அப்படின்னா கசக்கும், அதனால் கருகாமல் பார்த்துக்கணும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கணும். அதில் வந்து உளுத்தம்பருப்பும் கடையில் வாங்கும் பொழுது மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கடுகு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், உளுத்தம்பருப்பு தேவையில்லை. இதையும் வறுத்துக்கலாம். வறுபடும் பொழுது வெடிக்கும், அதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வறுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெடிக்குது பாருங்கள். இதை வந்து அந்த வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதெல்லாம் எடுத்துடலாம். அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் எடுத்துடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயம், அதை வந்து இதில் சேர்த்துட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். வேறு ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். எப்போவுமே ஊறுகாய் செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய், கெடாமல் இருக்கும். கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது போல் வெடிக்கும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே உப்பு காரம் நம்ம போட்டு வச்சுட்டோம் அந்த வத்தலில், மாங்காய் வத்தலில். அது ஒரு நாள் ஊறிச்சு. பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் பெருங்காயம் சேர்த்தோன்னா. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அந்த மசாலா இந்த ஆயிலில் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த உப்பு காரம் போட்ட மாங்காய் வத்தலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம செஞ்சு வச்சோன்னா எத்தனை நாள் ஆனாலும் கெடாமல் நல்லாயிருக்கும். இந்த ஆயிலு எல்லா ஊறுகாயிலையும் படுற மாதிரி பார்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
மாங்காய் வத்தல் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரெட் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே நம்ம வந்து போடும்பொழுது கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம செக் பண்ணி பார்க்கும்பொழுது உப்பு காரமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும், காரம் கம்மியாக இருக்கோ இல்லை ஜாஸ்தியாக இருக்கோ எப்படி இருந்தாலுமே நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்து நம்ம செஞ்சோன்னா ஊறுகாய் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். உப்பு காரம் ஊறுகாய் செய்யறதுக்கு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கிறது நல்லது. அப்போ தான் கெடாமல் இருக்கும். வெளியில் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியில் வச்சா கூட கெடாமல் இருக்கும். உப்பு காரம் அதிகமாக நம்ம சேர்த்துருந்தோன்னா ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.